ராயபுரம் மாடல் லைன் பகுதி வாழ் மக்களுக்கு சென்னை மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. ராயபுரம் காலிங்கராயன் தெருவில் உள்ள திருமண மண்டபத்தில் மாடல் லைன் பகுதி வாழ் மக்களுக்கு கடந்த எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக அங்கு வசிக்கும் மக்களுக்கு முதலமைச்சரின் உத்தரவின் பெயரில் சென்னை மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினரின் தலைமையில் இருநூற்றி முப்பத்தி ஆறு நபர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. இப்பட்டாவினை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐட்ரீம் ரா மூர்த்தி மற்றும் ராயபுரம் மேற்கு பகுதி செயலாளர் சுரேஷ், கிழக்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், வட்டாட்சியர் கவிதா, துணை வட்டாட்சியர்கள் தேன்மொழி, அறிவழகன், பிரகாஷ் ஆகியோர் இணைந்து வழங்கினார்கள். இப்பட்டாவை பெற்றுக்கொண்ட கிறிஸ்தவ பெண்மணி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர் ஆகியோரை ஆசீர்வாதம் செய்தார். பட்டாவை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும்
வாழ்த்துக்கள். எத்தனையோ எம்எல்ஏ, எத்தனையோ மந்திரிகள் நம்ம நாட்டுக்கு மாடல் எனக்கு பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் திமுக ஆட்சியில் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று நமது மாடல் மாநகர் திமுகவுக்கு ஆதி காலத்தில் மூன்று கோடாக இருந்தது. இன்று நமது மூத்த தலைவர் கருணாநிதி அவர்கள், அவருடைய வாரிசு வழி வழிந்த அண்ணன் ஸ்டாலின், துணை துணை முதல்வர் அவர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் நமது தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி.